சிங்கம்புணரி அருகே இயங்கி வரும் கல்குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மாம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தும்பைப்பட்டியில் இருபதுக்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராமத்தைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இப்பகுதிகளில் இயங்கி வரும் கல்குவாரியை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இரண்டாவது முறையாக ஊர் பெரிய அம்பலக்காரர்கள் ராஜராஜன் தலைமையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து இப்பகுதி கிராம மக்கள் கூறுகையில், எங்கள் கிராமங்களை சுற்றி செயல்படும் கல்குவாரிகளால் கனிம வளங்கள் சுரண்டப்படுகிறது. மேலும் அவற்றை வெட்டி எடுப்பதற்காக வைக்கப்படும் வெடிகளால் காற்று மாசுபடுவதோடு ஏற்படும் சத்தத்தினால் கிராமத்திற்குள் வசிக்கும் மக்களுக்கு இரவு பகலாக பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து வருகிறது. மேலும் இப்பகுதியில் வன விலங்குகள் மற்றும் மான்கள் அதிக அளவில் இருந்து வருகிறது. கல் குவாரியில் இடைவிடாது வைக்கப்படும் வெடி சத்தத்தினால் அச்சமடைந்த வனவிலங்குகள் தொடர்படியாக வாகனங்களில் அடிபட்டு இறந்துவிடும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு தனியாருக்கு சொந்தமான கல்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் ஆறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துள்ளனர். அப்படி இருக்கையில் அதற்கு அருகாமையிலேயே மற்றொரு கல்குவாரியை அரசு அனுமதி அளித்துள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையீடு செய்து எங்கள் கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கிராம பொதுமக்களின் கருத்து கேட்காமல் அனுமதி வழங்கிய கல்குவாரியை எந்தவித நிர்பந்தமுமின்றி நிரந்தரமாக மூட வேண்டும் என்று கூறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த சிங்கம்புணரி வட்டாட்சியர் நாகநாதன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவரிடம் கிராம மக்கள் எங்களிடம் அனுமதி பெறாமல் இயங்கி வரும் கல்குவாரிக்கான அனுமதி உரிமத்தை ரத்து செய்ய உடனடி நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியர் எடுக்க வேண்டும் என கோரிக்கையாக கிராம மக்கள் முன்வைத்தனர். அதற்கு வட்டாட்சியர் தற்காலிகமாக குவாரி பணிகளை நிறுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் நிரந்தரமாக மூடுவதற்கு மாவட்ட நிர்வாகத்திடம் உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறேன் என உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. காலை முதல் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கிராம பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இப்போராட்டத்திற்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், பாஜக மாவட்ட தலைவர் பாண்டிதுரை, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட நிர்வாகி கிருஷ்ணன் தலைமையிலான கட்சி நிர்வாகிகள் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து கலந்து கொண்டனர்.
கண்ணு முன்னாடி தெரியும், நாட்டுக்கு தெரியும். அதனால இப்ப அடுத்து வந்து நீங்க ஒரு பக்கத்துல உள்ள ஒரு குவாரியை மூடி ஆறு உயிர் பலி நடந்து அரசே எல்லாத்தையும் தடை பண்ணி ஃபைன் போட்டிருக்கு. அதுக்கு அடுத்து பக்கத்துல உள்ள எழுதணும்னா they want to take advantage of the previous. அதனால நீங்க வந்து ஒரு அசூரன்ஸ் கொடுங்க, இத்தனை நாளைக்குள்ள நாங்க முடிச்சு விடுறோம், இல்லைன்னா நீங்க மேற்கொண்ட நடவடிக்கை.
நான் வந்து சிங்கம்புணரி வட்டாட்சியர். உங்களுடைய உரிமை குரல் எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு இருந்தேன்.
அதாவது இந்த குவாரி அமைச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு டைட்டான பிளான்ல வந்து மாவட்ட நிர்வாகம் கிடையாது. இங்கே உள்ள பிர- பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் உள்வாங்கியிருக்கோம். அதை மாவட்ட நிர்வாகத்துக்கு கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இதோட இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுக்கங்க. உங்களோட நாங்கள் இருக்கிறோங்கிறத பணியோடு தெரிவித்துக்
இல்ல இல்ல, அது அது சொல்லல. இப்ப அன்னைக்கு நம்ம அதே இருபத்தி ஏழு இது பண்ணா பண்ணா அப்போதைக்கு நிப்பாட்டா ரெண்டு மாசம் நின்னுச்சு. இப்ப கலெக்டரேட்ல இருந்து நம்ம பேசி முடிவு வர வரைக்கும் செயல்படக்கூடாது, செயல்படக்கூடாது.
இன்னொரு போராட்டம் வராது. தற்காலிகமாக நிப்பாட்டியிருக்கோம்.
பசவிடு, பசவிடு, பாரு, பாரு, பாரு.
அதாவது.